ஜெய் ஸ்ரீராம். நவராத்திரி சிறப்பு இரண்டாவது பாடல், இரண்டாவது நாள், அடியேன் முகச்சித்தரின் பாடல். சிங்கார சின்மயியே என்னை தேடி வந்த ஐஸ்வர்யமே, சிங்கார சின்மயியே என்னை தேடி வந்த ஐஸ்வர்யமே, உலகத்தின் உன்னதமே தாயே, உலகத்தின் உன்னதமே தட்சிணகாளி தெய்வமானவளே தாயே, தட்சிணகாளி தெய்வமானவளே. சிங்கார சின்மயியே என்னை தேடி வந்த ஐஸ்வர்யமே, உலகத்தின் உன்னதமே தாயே, தட்சிணகாளி தெய்வமானவளே. பன்னெடுங்காலமாக முன்னோர்கள் விக்ரமாதித்தன் காளிதாசன், பன்னெருங்காலமாக முன்னோர்கள் விக்ரமாதித்தன் காளிதாசன், பரமஹம்ச ராமகிருஷ்ணர் குருதேவர், பரமஹம்ச ராமகிருஷ்ணர் மகாகவி பாரதியும், பரமஹம்ச ராமகிருஷ்ணர் மகாகவி பாரதியும் வணங்கிய சிங்கார சின்மயே என்னை தேடி வந்த ஐஸ்வர்யமே, சிங்கார சின்மயமே என்னை தேடி வந்த ஐஸ்வர்யமே. காஞ்சி மதுரை காசி முப்பெரும் ஆட்சியராய், காஞ்சி மதுரை காசி முப்பெரும் ஆட்சியராய், வாத்சல்ய தெய்வமாக, வாத்சல்ய தெய்வமாக காமாட்சி மீனாட்சி விசாலாட்சியாக, காமாட்சி மீனாட்சி விசாலாட்சியாக வீற்றிருந்து ஆட்சி செய்யும், என் மனதில் வீற்றிருந்து ஆட்சி செய்யும் சிங்கார சின்மயமே என்னை தேடி வந்த ஐஸ்வர்யமே, உலகத்தின் உன்னதமே தாயே தட்சிணகாளி தெய்வமானவளே. மனமிறங்கி வருபவளே குணமறிந்து அருள்பவளே, மனமிறங்கி வருபவளே தாயே குணமறிந்து அருள்பவளே, தன தானிய என் லட்சுமியாய், தன தானிய என் லட்சுமியாய் என் வீட்டில் வந்து நிறைந்தவளே, என் வீட்டில் வந்து நிறைந்தவளே, தன தானிய என் லட்சுமியாய் எம் வீட்டில் வந்து நிறைந்தவளே. சிங்கார சின்மயமே என்னை தேடி வந்த ஐஸ்வர்யமே, உலகத்தின் உன்னதமே தாயே தட்சிணகாளி தெய்வமானவளே, என் தட்சண காளி தெய்வமானவளே, சிங்கார சின்மயமே என்னை தேடி வந்த ஐஸ்வர்யமே.
நவராத்திரி நாளில் எல்லா செல்வங்களும் எல்லார் வீட்டிலும் நிறைய எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளியை வணங்கி பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றேன்.